Tamil மொழியை செம்மொழி ஆக்குனதே கலைஞர் அவர்தான், தமிழ் மொழியை வளர்த்து விட்டதே கலைஞர் அவர்தான் அப்படின்னு யாராவது பேசினா அவங்களுடைய உயிருக்கு அடுத்த நொடிய உத்தரவாதம் கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமா நேத்து மயிலாடுதுறையில யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. சோ இந்த சம்பவத்தை பங்கமா கலாய்ச்சி நம்ம அண்ணாமலை அவர்களும் பரபரப்பான ஒரு பதிவு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதாவது திமுக எம்பி ராசா மயிலாடுதுறையில நேத்து அவர் ஒரு பொதுக்குழு கூட்டத்துல பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்ப தமிழ் மொழியை வளர்த்து விட்டது கலைஞர் அவர்தான், தமிழ் மொழியை அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அதாவது செம்மொழி ஆக்குனதே கலைஞர் அவர்தான் அப்படின்னு அவர் சொல்லி வாய் மூடல, அவர் மேல பக்கத்துல நின்றுட்டு இருந்த மிகப்பெரிய மின் கம்பம் சரிஞ்சு விழுந்திருக்கு. அதை ஜஸ்ட் ஒரு நொடிக்கு முன்னாடியே ஆர் ராசா பார்த்துட்டாரு. அதனால அவர் ஜஸ்ட்ல தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம அங்க மேடையில இருந்த திமுகவினர்கள் எல்லாருமே அங்க இருந்து தப்பிச்சிட்டாங்க. இதனால மிகப்பெரிய உயிர் சேதம் நடக்காம தவிர்க்கப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தற்போது பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. நெட்டிசன்களும் பயங்கரமா இந்த விஷயத்தை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆர் ராசா தமிழை வளர்த்தது கலைஞர் அவர்தான், செம்மொழி ஆக்குனது கலைஞர் அவர்தான் அப்படின்னு சொல்லி வாய மூடல ராசா. ஆனா அடுத்த நொடியே அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படுற மாதிரி மின்கம்பம் சரிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி வருங்காலங்களில் யாராவது பேசிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இந்த விஷயம் இருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போல நம்ம அண்ணாமலை அவர்களும் இந்த விஷயத்தை பார்த்து பதிவு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல நம்ம தமிழ் மொழி பல நூறு பல ஆயிரம் கணக்கான ஆண்டுகளை கடந்து இன்னமும் உலக அளவுல பழமை வாய்ந்த மொழி லிஸ்ட்ல தமிழ் மொழி தான் இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தமிழ் மொழியை நான் தான் வளர்த்தேன், நான் தான் செம்மொழி ஆக்குனேன் அப்படின்னு அடுத்த தலைமுறையினர்கள் அவங்களுக்கு முன்னாடி கலைஞர் அவருடைய ஸ்டிக்கரை ஒட்ட பாக்குறாங்க. தமிழ் மொழியை வளர்த்ததே கலைஞர் அவர் தான் அப்படின்னு. சோ இது அந்த கடவுளுக்கே பொறுக்காது. அதனாலதான் ராசா அவர் சொன்ன அடுத்த நொடிய அவருடைய உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் விதமா இந்த பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. சோ இந்த சம்பவத்தை பார்த்த பலரும் இனிமேலாவது இந்த மாதிரி தமிழை வளர்த்தது கலைஞர் அவர் தான், செம்மொழி ஆக்குனது கலைஞர் அவர் தான் அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் நடந்த இந்த சம்பவத்தை பங்கமா கலாய்ச்சி இந்த பதிவை வெளியிட்டிருக்காரு. சோ நடந்த அந்த முழு காணொலியை இங்க நீங்களே பாருங்க.
இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். ஆனால் இன்றைக்கு